Hello friends, welcome to our channel. என்னங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான vlog போயிடலாம். நம்ம வீட்டோட கார்டன் டூர் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எந்த மாதிரி வந்து செடிகள்லாம் வந்து வச்சிட்ருக்கோம், பால்கனியில் எந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வளர்த்துட்டு வரேன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே வந்து க்ரோ பேக் 2 வச்சுருக்கேங்க. இதில் வந்து ஒன்றுத்தில் 2 தேங்காய் வச்சுருந்தேன். ஏன்னா வந்து கழனியில் வந்து ஒரு மரத்தில் நல்லா நிறைய தேங்காய் பிடிக்கும். ஒரு மரத்துலேயே கிட்டத்தட்ட 100லேருந்து 150 காய்கள் வரைக்கும் வைக்கும். அதனால் அதை எடுத்துகிட்டு வந்து பதியம் போடலான்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருந்தேன். ரெண்டுமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு மாதுளை செடி, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்னேக் பிளான்ட் செடின்னு சொல்லிட்டு கீழே வந்து ஒரு 4-5 செடிகள் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பக்கெட்டில் வந்து மணி பிளான்ட் வச்சுருக்கேங்க. மணி பிளான்ட் வச்சுட்டு இந்த கார்னரில் வந்து ஒரு பாம் ட்ரீ வச்சுட்டு அப்படியே வந்து மேலே ஏறி வர வேண்டியதான். நாம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். கீழே வந்து கொஞ்சமான பிளான்ட்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கேனே. ஏன்னா கீழே அதிகமாக வந்து மெயின்டைன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால மாடி ஏறி வந்தோம் அப்படின்னா நம்மளோட பால்கனி இவ்வளோ பெருசுங்க. கீழே எந்த சைஸ் இருக்கோ அதே சைஸில் மேலே ஃபுல்லாக வந்து பால்கனி இருக்குது. இதில் சில செடிகள் வந்து ரொம்பவே வந்து சமைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து சில செடிகள் வச்சுருக்கேன். சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து குரோட்டான்ஸ் அந்த மாதிரி பிளான்ட்ஸ் தான் வந்து மோஸ்ட்டாக வச்சுருக்கேனே. நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸில் வந்து ஒரு மணி பிளான்ட்டோட அந்த ஃபேமிலியை சார்ந்தது தாங்க. அந்த செடி வச்சுட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஷோ பிளான்ட் மாதிரி வச்சுருக்கேன். அந்த மணி பிளான்ட் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுக்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா ஆகாச கருட கிழங்கு வச்சுருக்கேன். அதில் சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் இலைகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த இடத்துல ஃபுல்லாக மணி பிளான்ட் தாங்க வச்சுருக்கேன். நம்ம வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறப்ப கிடச்ச அந்த பக்கெட் இருக்கு இல்லைங்களா, பெயிண்ட் பக்கெட், அதெல்லாம் வந்து அப்படியே வந்து அதுலேயே வந்து செடி வச்சாச்சு. கிட்டத்தட்ட எல்லாமே வந்து பெயிண்ட் பக்கெட்டாக தான் இருக்குமே. செடி வளர்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக எதுவும் வந்து பெருசாக பக்கெட் இது போல், அதாவது பாட் இது மாதிரியெல்லாம் வாங்கலை. சிமெண்ட்டு தொட்டி மட்டும் ஃபஸ்ட்டு வாங்கி வச்சுருந்தேன். அது ஹெவி வெயிட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 years கிட்ட வந்து ஆச்சு அப்படின்னாவே அது ஃபுல்லாக உதுத்து போயிடுது. அதனால் அது 2 இருந்தது, அது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் மீஷோவில் சில பார்ட் மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தேன், ஒயிட் கலர் ஃபினிஷிங் வர மாதிரி. ஏன்னா இன்டோர் பிளான்ட்ஸ் வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும் இல்லையா, அதனால் அந்த மாதிரி வாங்கியிருந்தேன். இந்த பக்கம் கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆலுவேரா பிளான்ட்டும் ஒரு ஷோ பிளான்ட்டும் வச்சுருக்கேன். இது வந்து சேப்பக்கிழங்கு செடி வந்து வச்சுருக்கோம். இது இலை நல்லா இருக்குது, அதனால் நம்ம இதை பக்கெட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன் சேப்பக்கிழங்கு. இது வந்து பிரண்டை செடிங்க. எனக்கு வந்து வாரத்தில் ஒரு முறை நான் பிரண்டை வந்து கட் பண்ணிடுவேன், நல்லாவே வளரும். நம்ம தண்ணி நிறைய ஊற்றுறோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு நல்லா வந்து துளிர்லாம் விட ஆரம்பிச்சிரும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து அந்த ஸ்பீக்கர் வீணாக போயிடுச்சு. அந்த ஸ்பீக்கரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் வந்து பிளான்ட் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வீட்டு என்ட்ரன்ஸில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த செடியை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ப்ராப்பகேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்கமும் பெயிண்ட் பக்கெட் பாதியாக வந்து கட் பண்ணி அதில் ஸ்னேக் பிளான்ட் வச்சுருக்கேங்க. இந்த மணி பிளான்ட் வந்து மோஸ்ட்டாக அதிகமாக இருக்கும். இந்த மணி பிளான்ட் வீட்டுக்குள்ளே வச்சுருந்தேன், ஒயிட்டு பாட்டில் போட்டு. உள்ளே வந்து கொஞ்சம் நல்லா க்ரோத் ஆகலை, வெயிலில் வச்சுட்டு நல்லா வளர்ந்த பிறகு கொண்டு போய் உள்ளே வைக்கலான்னு சொல்லிட்டு வெளியே வச்சுருக்கேங்க. இந்த செடியெல்லாம் வச்சுருக்கேன் இல்லைங்களா, இதுக்கு அடியில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டாண்ட் வந்து வீடு கட்டுறப்ப கொஞ்சமாக வந்து கம்பியெல்லாம் மீந்து போச்சு. அந்த மீந்த கம்பியை, பேலன்ஸ் இருக்கிற கம்பியெல்லாம் வந்து கடையில் கொடுத்து அவங்கள வந்து இந்த மாதிரி ஸ்டாண்ட் ரெடி பண்ணி கொடுக்க சொல்லிட்டேன். கேட் ரெடி பண்ணுறப்பவே இதையும் சேர்த்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்போ நம்மளுக்கு இது மேலே செடியெல்லாம் வைக்கிறப்ப கீழே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, பெருக்கிறதுக்கு எல்லாமே வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பூச்சியெல்லாம் எதுவும் சேராது. இப்போ ஏதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகள்லாம் வீட்டுக்குள்ளே வரவும் வராது. ஏன்னா கீழே ஃபுல்லாக நம்மளுக்கு ஃப்ரீயாக இருந்தது அப்படின்னா எது வந்தாலுமே நம்ம கண்ணுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால ஸ்டாண்டு போட்டு ஸ்டாண்ட் மேலே இந்த மாதிரியான செடிகள் எல்லாமே வச்சுருக்கேன். இதில் எல்லா செடிகளோட பேரும் எனக்கு தெரியாதுங்க, ஒரு சிலது மட்டும்தான் எனக்கு தெரியுமே. இது எல்லாமே ஷோ பிளான்ட்டு தான். அதோட வந்து பிரம்ம கமலமும் வச்சுருந்தேன். அதுவும் வந்து கட் பண்ணி வச்சது தாங்க ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இந்த மாதத்துல தான் வந்து 4 பூ பூத்துருந்தது. அந்த பூ பூக்கிறப்ப நல்லா வந்து பூஜையெல்லாம் வந்து பண்ணி வச்சுருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதுவும் ஒரு ஷோ பிளான்ட்டு தான். இது நல்லா வளர்ந்தது அப்படின்னா பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஸ்னேக் பிளான்ட். இதெல்லாம் வந்து கொரோனா டைமில் நான் வந்து வளர்க்க ஆரம்பித்தேன். ஏன்னா அந்த ஆக்சிஜன் அதிகமாக கொடுக்குற பிளான்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளே வைக்கணும்னு சொன்னாங்க. அதனால் இந்த snake plant, spider plant, palm tree, areca palm tree அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த மாதிரியான பிளான்ட்ஸே வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். இந்த அரிக்கா பாம் வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. இது வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வேறு வந்து பாட் மிக்சிங் பண்ணி அதுக்கப்புறம் வேறு செடி வைக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து சும்மா சாப்பிட்டு போட்டது அந்த பேரிச்சம்பழம் கொட்டை, அந்த கொட்டையில் வந்தது தாங்க இது. இந்த பேரிச்சம்பழம் செடியை வந்து கொண்டு போயிட்டு நிலத்துல வச்சிடணும்னு சொல்லிட்டு நிறைய நாள் பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு ஒரு முறையும் அது ஸ்கிப் ஆயிடுது. வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் வந்து கீழே செம்பருத்தி செடி 2 பக்கம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பப்பாளி, அதுவே தப்பு செடி மாதிரி முளைச்சது தான். அதுக்கப்புறம் வந்து கொய்யா செடி, வேப்பிலை, அதுக்கப்புறம் 2 பக்கமும் புங்க மரம் இருக்குங்க, வேப்பிலை மரம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழவும் மாதுளை செடி வந்து வந்திருக்கு. இது போல் எல்லா செடியுமே இருக்குது. மல்லிப்பூவும் இருக்குது. மல்லிப்பூ செடி, அதுக்கப்புறம் பிச்சிப்பூ செடின்னு சொல்லுவாங்க இல்லையா, இட்லி பூ, அந்த இட்லி பூ செடியும் வந்து 2 கீழே வந்து வச்சுருக்கோம்.
சாமி கும்பிட்றப்ப திடீர்னு வந்து வெத்தலைலாம் தேவைப்படும் இல்லையா, அதனால் வந்து ஒரு பக்கெட்டில் வெற்றிலை செடி வச்சுருக்கேன். ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இதில் வந்து ட்ராகன் ஃப்ரூட் தாங்க வச்சுருந்தேன். கொஞ்சம் நல்லாவே வந்திருந்தது. நடுவில் வந்து தண்ணி ஊற்றுறப்போ இந்த மிளகாவோட விதை வந்து ஊற்றிருக்க மாதிரி தெரியுது. அதனால் அதுலேருந்து ஒரு மிளகா செடி வந்து வந்திருந்தது. அதில் நல்லா வந்து காய வைக்குது. அது மட்டும் இல்லாமல் பூ நிறைய எடுத்திருக்கு. சரி ஓகே, அதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துடலான்னு சொல்லிட்டு அதை அப்படியே தண்ணி ஊற்றி பராமரிச்சுட்டு வரேன். இங்கே வச்சுருக்கிறது எல்லாமே வந்து பெயிண்ட் பக்கெட். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லிட்டர் can வரும் இல்லைங்களா, வாட்டர் can, அந்த கேனில் வந்து கட் பண்ணி வச்சது தாங்க. ரொம்பவே நல்லா வந்திருக்கு. மாதத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா 2 மாதத்துக்கு ஒரு முறை வந்து ஆட்டு சாணம் இருக்கும். ஆட்டு சாணம், ஆட்டு எருவெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து எனக்கு வந்து கிடைக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு ஒரு ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு கையளவோ வந்து மிக்ஸ் பண்ணி நான் வந்து வச்சுட்டேன் அப்படின்னா செடி எல்லாமே நல்லாவே நோய் எதுவுமே தாக்குதல் இல்லாமல் சூப்பராகவே வளரும். இந்த செடிகளுக்கு எல்லாமே வாரத்தில் ஒரு 2 நாள் போல் தாங்க தண்ணி வந்து ஊற்றுவேன். மற்ற நாள்லலாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்க மாட்டேன். பால்கனியில் இந்த சம்மர் டைமில் உட்காரதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். நைட் டைமில் உட்காந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொசு கடி அதிகமாக தான் இருக்கும். பட் ஒரு 8 மணிக்கு மேலே வந்து கொசுவெல்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த குதிரை இருக்குது இல்லைங்களா, இந்த குதிரை மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி பிளான்ட்டும் ஒரு பிரம்ம கமலம் செடியும் வச்சுருக்கேன். பிரம்ம கமலம் பூ வந்து பூத்துருச்சு. அதனால் வெயிலில் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை குதிரை மேலே வந்து வச்சுருக்கோங்க. இந்த வேஸ்ட் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் எடுத்து டிஸ்போஸ் பண்ணணும். இது எல்லாத்தையும் எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வச்சுருக்கேன். இது வந்து அந்த பழைய சாரீ இருந்தது இல்லைங்களா, அதில் போட்ட மேட்டு தான். அதை வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணியிருக்கேன். அதனால் வெளியே காயட்டுன்னு சொல்லிட்டு வெளியே வச்சுருக்கேன். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட கார்டன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பால்கனியில் உட்காந்தோம் அப்படின்னா உட்காந்துட்ருக்கிற நேரம் பூராவுமே நமக்கு போகிறதே தெரியாது. அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். அதுவும் மழை டைமில் உட்காந்தோம் அப்படின்னா பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு நம்மளோட பால்கனி பிடிச்சிருக்கா? இதில் எந்த மாதிரியான செடிகள்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.